ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மக்காசோளம் ஊன்னா எப்படி ஊனணும், ட்ரிப்பு போடுறவங்களுக்கு பரவாயில்லையா இல்லை தண்ணி கட்டுறவங்களுக்கு பரவாயில்லையான்னு கேட்டிங்கன்னா, ட்ரிப்பு ஊன்றவங்களுக்கு பரவாயில்ல நண்பா. அதுவும் இவ்வளோ கேப்பு பாருங்கள். இதை பார்த்தா காடு பூரா சொட்டையாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் பூட்டை ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு பூட்டையை காட்டுறேன். இங்கே பாருங்க, பூட்டை ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அரை அடி நீளத்துக்கு இருக்குது. 100ல் ஒரு பூட்டை தான் இப்படி சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா பூட்டையுமே சரியான லென்த்து தான், ஊக்கமாக தான் இருக்குது எல்லா பூட்டையுமே. ஒரு பூட்டையை சுட்டுட்டு போயிடலாம். இருங்க இருங்க, வண்டி ஐயோ கீர் விழுவுல, வண்டி ஓடுட்டோம், அந்த பூட்டையை ஒழிச்சு காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பூட்டையை செம்மையாக இருக்குதுல்ல. பூட்டையை பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஏன் வந்து பூட்டையை பார்க்கவே ஆசையாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளால ஊன்னா என்ன பண்ணுவோம், கிட்ட கிட்ட ஊனிடுவோம். காடே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளமாக தான் தெரியும். ஆனால் இது பாருங்க, கேப்பு நல்லாவே இருக்குது. கேப்னா இந்த தட்டு சாரிக்கும் இந்த தட்டு சாரிக்குமே பாருங்க கேப் உள்ள இங்கேருந்து பார்த்தா நல்லாவே தெரியுது. இப்படி கேப் வந்து அதிகமாக இருக்கிறதுனாலன்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள பூட்டைக்கு காற்று நல்லா போகும் நண்பா. நான் வந்து இந்த ஒரு சம்திங் ஒரு 6-7 மாதமாக வண்டி ஓட்டுறதுலேருந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டதில் வெள்ளாமையை பற்றி இது ஒன்று தான் நண்பா. அதாவது மக்காச்சோள பூட்டைக்கு வந்து கேப் வந்து உள்ளே காற்று போகிற அளவுக்கு எந்த அளவுக்கு தழுசா நல்லா இருக்குதோ அந்த காட்டுலாம் பார்த்தீங்கன்னா பூட்டை சரியான விளைச்சலாக இருக்கும். இப்போ இது வந்து பாருங்கள், ட்ரிப்பு தான், கவர்மெண்ட் ட்ரிப்பாக என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. சம்திங் அந்த குச்சிக்கு நேராக இப்போ இதுலேயும் இருக்குது. ஓட்டை வேற மாட்டிக்கிச்சு. அந்த குச்சி சந்துக்கு நேர் தான் இதுவும் இருக்குது, கீழே இருக்கிற ட்ரிப்பும். கேப் அப்போ அந்த ட்ரிப்போட கேப் வந்து பார்த்துங்க, சாதாரணமாக ஒரு 2-3 அடிக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. அதே தான் இதில் கேப் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே போகிறதுனால நல்லா தழுசா போட்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியான ஊக்கமாக இருக்குது நண்பா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரிப்பு போட்டிருக்கீங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கேப் இருக்கும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஊன்னீங்கன்னா, அதாவது ஒரு ட்ரிப்பு போகுதுன்னா இந்த டால ஒரு குட்டு குத்து ஒரு சாரி, இந்த டால ஒரு சாரி நீட்டாக ஊன்னீங்கன்னா செம்மையாக வெள்ளாமை எடுக்கலாம் நண்பா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்காசோளம் ஊனையில் முடிஞ்ச அளவுக்கு கேப் விட்டு ஊனுங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு காடு ஓட்டல, ரெண்டு காடு ஓட்டல, எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட காடு ஓட்டியிருப்பேன். இந்த கேப் இருக்கிற காட்டில் பூராமே பார்த்தீங்கன்னா முளைக்கல பார்த்தீங்கன்னா சொட்டை சொட்டையாக முளைக்கும். ஆனால் அப்படி தட்டு எந்திரிக்கலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிடுது. இங்கேருந்து பார்த்தா நான் கேப்பெல்லாம் தெரியுதுங்களா? ஆனால் அப்படி நல்லா குமிஞ்சு பார்க்கலன்னு பாருங்கள், நல்லா கேப் தெரியுதா? அப்போ காற்று வந்து சல்லுன்னு உள்ளே போயிடுது, வந்து மரப்புக்கு எதுவும் இல்லை. பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக வருது. உரம் வச்சாங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில நண்பா. இங்கே பாருங்க, மேலே அந்த ட்ரிப்பு இருக்குதுன்னா அதுக்கு கீழே அப்படியே ஒரு ட்ரிப்பு அதே நேருக்கு தான். அப்போ 3 அடி 4 அடி இருக்கும் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு கேப் அதிகமாக விட்டு ஊனி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. தெரியலனா யார்ட்டையாவது விசாரிச்சு பாருங்க, ட்ரிப்பு ஊனவங்ககிட்டையும் கேட்டு பாருங்க. இல்லை நீங்களே கூட பாருங்க, ட்ரிப்பு இருக்கிற காட்டுல எப்படி வெள்ளாமை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேப்பு தான் நண்பா. நானே பார்த்தீங்கன்னா செத்த நேரத்தில் வாயை பொழந்துட்டேன். என்னடா ஒரு சுற்று வந்ததுமே 10 மூட்டை நம்பிருச்சா அப்படின்னு சொல்லி. அதாவது ஜென்ரலாக இப்போ இதில் ஏன் இதில் ஆச்சரியப்படுறதுக்குன்னா, இதில் என்ன ஆச்சரியப்படுற விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம புதுச்சத்திரத்துலேயே பார்த்தீங்கன்னா மக்காசோளத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரம், புதஞ்சந்தை, ரெட்டிப்புதூர், களங்காணி, அகரம், ஏலூர் இந்த பக்கமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்காசோளத்துக்குன்னு போட்டிருக்கிறது ஹையர் ஹெச்பி நம்ம ஒன்று தான், 5405. நம்ம வண்டியே பார்த்தீங்கன்னா ஃபுல் கட்டுப்பாடு தான். அதுவும் போட்ட கேப்பும் அதிகம். நம்ம வண்டியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக லோடு வாங்குது. அதாவது க்ரெஷர்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல அடிக்கும், இந்த பூட்டையெல்லாம் உளிக்கும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா மடார் மடார்னு அடி உழுவுது. இங்கே பாருங்க, 16 ஆர்பிஎம் வச்சுருக்கேன், எவ்வளோ ட்ராப் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு ஆர்பிஎம் ட்ராப் ஆகுது. அப்போனா அந்த எந்த இதுக்குமே லோடுக்கு சங்காது நம்ம வண்டி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியே சங்குது அப்படிங்கிற பூட்டை எந்த அளவுக்கு இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்க. பூட்டை வேற மாட்டிக்கிது நண்பா, இருங்க போய் எடுத்து விட்டு வந்துடுறேன். வண்டி ஓட்டுறதெல்லாம் பெருசு இல்லை, இந்த மாதிரி பூட்டை மாட்டிக்கிட்டு எடுக்கிறத கண்டாதான் மனுஷனுக்கு வெறியாகிறதுக்கு காரணம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு பூட்டை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தட்டாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் அடிச்சா இங்கே பாருங்க, ஏதாவது பூட்டை சின்ன பூட்டையாக இருக்குதா? எனக்கே பார்த்தீங்கன்னா பொறாமையாக இருக்குது. என் கண்ணே பற்ற மாட்டேங்குது இந்த காட்டுக்கு. என்ன பண்ணுறது, விடுங்க பேசிக்கலாம்.
பூட்டை பெரும் பூட்டையாக இருந்தாலும் சிக்குது, சின்ன பூட்டையாக இருந்தாலும் சிக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல நண்பா. இந்த பூட்டை சிக்கிறதுக்கு ஏதாவது சிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, மனுஷனையே கொன்றுது செத்த நேரத்தில். போ போட்டையவே கீழே போட்டு நீ இங்கேருந்து என்ன பண்ணுற? ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, அந்தர போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். நல்லா காட்டுக்காரங்களாம் இருக்கிறாங்க, சையாக இருக்குது. ஓகே நண்பா, வந்தாச்சு. நான் வேறு ஆர்வ கோளாறுல எதில் விட்டேன்னு வேறு தெரியலைங்களே. இந்த ஏலூர், அகரம், புதுச்சத்திரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹையர் ஹெச்பின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளது தான் மக்காசோளத்துக்கு போட்டிருக்கோம். 5405 63 HP நண்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 to 14 வைப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 15 தான் வைப்பேன். காஞ்ச சோளமாக இருந்தால் குப்பை வெளியே போகாது அப்படின்னு சொல்லிட்டு. பச்சை சோளமாக இருந்தால் என்ன பண்ணுவேன், 14 வைப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 16 வச்சு எங்கே வந்து நிற்கிது பாருங்க. சரியான லோடு வாங்குது, ஒன்றுமே பண்ண முடியல. எனக்கே ஆச்சரியமாக போச்சு, என்னடா தட்டும் தாங்க பாருங்க இவ்வளோ கேப்பாக இருக்குது, இதில் போய் இவ்வளோ லோடு வாங்குதா அப்படின்னு சொல்லி. பொறாமைக்காக சொல்லுவேன் நண்பா. ஒட்டி வேற நம்புது. சோளமெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுவட்டு சோளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லாமே சோளம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் இருக்குது. பெரிய பெரிய சோளம், அதாவது லைனிங் சோளம், லைனில் இருந்து வரும்னு சொல்லுவாங்க பாருங்க. வாழு வாழா சோளம் இருக்கும் பாருங்க, குண்டு குண்டாக இருக்காது, வாழு வாழா இருக்கும். இருங்க வண்டி வரட்டும் அப்போ காட்டுறேன். என் வண்டியே பார்த்தீங்கன்னா லோடு வாங்குற அளவுக்கு கூட்டம் இருக்குது. கிரஷர்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல அடிக்கிற இடத்துல. அதுவே பார்த்தீங்கன்னா மட்டார் மட்டார் மட்டார்னு தான் அடிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு போட்டை வந்து பார்த்தீங்கன்னா வலுவாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பூட்டை பெரும் பூட்டை. இப்போ ஒரு லிமிட் தான் வச்சுங்களேன். காஞ்சதாக இருந்தால் என்ன பண்ணும், சத சத சதன்னு பொது பொதுன்னு ஓடிடும். எப்படி சொல்கிறதுனா அதகைக்கிட்டு ஓடிடும். பச்சையாக இருந்ததுன்னா என்ன பண்ணும், மட மடன்னு அடிக்கும். நன்னி போட்டையாக இருந்ததுன்னா அதெல்லாம் துளி கூட சவுண்டே வராது நண்பா, அதக்கிட்டு போயிடும். பச்சை போட்டையிலேயே பெரும் போட்டையாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் சவுண்டு பழுத்து பழுத்துன்னு வரும்னு வச்சுங்களேன்.
பாருங்க, 16 RPM வந்துருச்சுங்களா? இப்போ பாருங்க, சோளம் கொட்டிட்டு இருக்கிறோம். எனக்கே ஆனால் சத்தியமாக பொறாமை இல்லைன்னு சொல்லி சொன்னேன், ஆனால் பொறாமை தான். என்ன பண்ணுறது விடுங்க, தலைவர் நல்லா இருக்கட்டும். தலைவர் நல்லா இருந்தால் தான் அடுத்த பட்டமும் சோளம் ஊனுவார். அப்போ தான் நானும் வந்து ஓட்டுவேன், நானும் ரெண்டு சம்பாதிப்பேன். ஜஸ்ட் ஃபார் ஃபன் நண்பா. பொறாமைன்னு சொன்னது உண்மைதான், எல்லாமே உண்மைதான் நண்பா. ஏன் எல்லாருக்கும் ஈகோ இருக்கிற மாதிரி தான் எனக்கும் இருக்கும். ஏன் பொய் சொல்லாட்டி. தலைவர் கஷ்டப்பட்டார், ஹார்ட் ஒர்க் பண்ணார். அவரோட இதுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக சோளம் வந்திருக்கு, அவ்வளோதான். எதுவுமே கஷ்டப்படாத கிடைக்காது நண்பா. சரி, சோளம் கொட்டிட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, வெறும் அதாவது பார்த்தீங்கன்னா 50 நிமிஷம் தான் ஓடி இருக்குது. 50 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 20 மூட்டை நம்பி போய்கிட்டு இருக்குது. அப்போ நினச்சி பாருங்க, 50னா 25 25 40, 25 நிமிஷம் தான் 10 மூட்டை நம்புறதுக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல நண்பா, நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்க்குறவங்க வந்து தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரத்தில் போட்டி நம்புவோம், எந்த மாதிரி இருந்தால் எப்படி நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல நண்பா. அதே மாதிரி தான் 25 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பூட்டை நல்லா இருந்ததா, அருமையான பூட்டை, ராசி ஆகிற பூட்டை. 25 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 11 மூட்டை, 11 மூட்டை இல்லை 10 மூட்டை. நம்ம பொட்டியோட ஸ்டோரேஜுன்னு பார்த்தீங்கன்னா 11.5யோ 12ஓ, காஞ்ச சோளமாக இருந்தால் 12.5, பச்சை சோளமாக இருந்தால் 11 மூட்டை வரும் நண்பா. நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மூட்டையை கணக்கு வைக்கிறது இல்லை, எங்கே போனாலும் 10 மூட்டை 10 மூட்டைன்னு சொல்லிடுறது. ஏன்னா கம்மியாக சொல்லி சேர்த்து வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நம்ம சேர்த்து சொல்லி கம்மியாக வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் நண்பா. அதனால தான் இந்த மாதிரி சொல்லிடுறதுன்னு வச்சுங்களேன். 25 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 10 மூட்டை நம்பிருச்சு. அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுது, டைமும் குறையுது. உங்களுக்கு இது சோளம் ஊனுனதும் பார்த்தீங்கன்னா இப்போ சம்திங் கம்மியாக தான் பிடிச்சிருக்கும். ஒரு ஏக்கராவுக்கு 7-8 கிலோ ஊன்றாங்கன்னா, இது இப்போ ஒரு ஏக்கராவுக்கு இந்த மாதிரி ஊனையிலன்னு பார்த்தீங்கன்னா 8 கிலோன்னு கணக்கு போடையில உங்களுக்கு 5 கிலோ 6 கிலோ தான் இந்த மாதிரி ஊனையில் ஊனுவாங்க. ஏன்னா உங்களுக்கு கேப் அதிகமாயிரும், சோளமும் கம்மியாக பிடிக்கும், காடு தூர தூர டக்கு டக்குன்னு வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏக்கராவுக்கு சோளம் எவ்வளோ அளவுக்கு அதிகமாக கொட்டுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் நட்டம். தட்டு பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு இருக்கும். இந்த கற்கா பாக்ஸ் வரலையுமே தட்டுலாம் இருந்திருக்குது நண்பா. ஆனால் பூட்டையை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. உள்ளே பார்த்தீங்கன்னா சோவை பூட்டை சோவை பார்த்தீங்கன்னா அப்படி பெருசாக இருக்கும். அதை உரிச்சிட்டு பார்க்கையிலையோ அடிக்கையிலையோ பார்த்தீங்கன்னா பொட்டி நம்புறதை பார்த்தா ஒன்றும் நம்பாது. இந்த இடத்துல சோவை கொட்டி கிடக்குது பாருங்க, அது மட்டும் பார்த்தீங்கன்னா குப்பு குப்புன்னு கொட்டி கிடக்கும். காட்டுக்காரங்க என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க. வயலை சுற்றி ஒரு சுற்று போயிட்டு வந்தோம்னா பொட்டி நம்பிருச்சா பொட்டி நம்பிருச்சா அப்படிம்பாங்க.
நான் என்ன நண்பா சொல்லுவேன், அந்த சோளத்தை நானாக எடுத்துக்கிட்டு போயிடுவேன். மிஞ்சி மிஞ்சி போனால் வீட்டுக்கு போய் ஒரு 4-5 கிலோ சோளம் தான் எடுத்துகிட்டு போயிடுவேன் எங்கள் வீட்டுக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா பொட்டியில் வந்து நின்றும், அதுவாக நின்றும், கையை வச்செல்லாம் யாரும் தள்ள மாட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளும் அப்படியே ஓடி போயிடுறது. ஒரு 4-5 கிலோ சம்திங் ஒரு 5 கிலோவுக்குள்ளே நிற்கும் நண்பா. 5 கிலோவுக்கு கீழே இருக்கும், அதுக்கு மேலே நிற்காது. நம்ம அப்படியே போயிடுறோம், அடுத்த காட்டுக்கு அது அப்படியே போயிடுறோம், அப்படியே தான் நண்பா. அதை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். ஸோ பொட்டி நம்பிருச்சா பொட்டி நம்பிருச்சான்னு கேட்க நமக்கே ஒரே சங்கடமாக இருக்குது. அதனால யாரும் அப்படி கேட்காதீங்க வண்டிக்காரங்களை பார்த்து. பொட்டி நம்பிருச்சுன்னா உங்களுக்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க. வேணுமா அப்படி நம்பிக்கை இல்லை அப்படின்னா கடைசியாக வண்டியில் ஏறி பாருங்க. நம்ம வண்டியெல்லாம் ஏறி பார்க்கறதுனால ஒன்றும் தப்பே இல்லை நண்பா. ஏறி பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி அவங்க காட்டுக்காரங்க விருப்பம். ஏன்னா குற்றமுள்ள நெஞ்சு தான் என்னமோ டைலாக் பழமொழியே வரும் பாருங்க, குத்தமுள்ள நெஞ்சு தான் குறு குருங்குமா. அந்த மாதிரி நமக்கெல்லாம் don't feel. ஏறி பார்க்குறீங்கன்னா பார்த்துக்குங்க, யார் காட்டுக்கு வந்தாலும் சரி. நானே ஓப்பனாக சொல்லி சோளம் நிற்குமான்னு கேட்டால் ஆமாங்க சோளம் நிற்கும், ஒரு 5 கிலோ 6 கிலோ நிற்கும், அது வந்து தள்ளி விட முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லிடுவேன். நம்ம வண்டி விட்டு ஓட்டுறவங்களுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, வெள்ளாமை வந்து நானும் பண்ணணும், கடனை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கடனை கட்டுறதுக்கோசரம் வெள்ளாமை பண்ணாதீங்க. சோளத்தை நிறையா ஊனணும்னா நிறையா பூட்டை வரும், நிறையா வெயிட் வரும், அப்படி இப்படின்னு ஆர்வ கோளாறுல ஊனாதீங்க. சோளம் அதிகமாக ஊன்ற வரலையும் கிட்ட கிட்ட ஊன்ற வரலையும் தட்டு எந்திரிக்குமா ஒழிய பூட்டை வந்து ஊக்கமாகாது நண்பா. இது வந்து எத்தனை பேர் அனுபவப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த மாதிரி எத்தனை பேர் சோளம் வந்து அதிகமாக ஊன்னா பூட்டை வந்து அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி நினச்சவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே பாய் நண்பா. எல்லாருமே விவசாயத்தை பார்த்து பண்ணுங்க, பணம் சம்பாதிக்கணுமேனு பண்ணாதீங்க. பணம் சம்பாதிக்கணுமேனு பண்ணுனா அதில் ஒன்றுமே சம்பாதிக்க முடியாது. பணத்துக்கோசரம் விவசாயம் பண்ணோம்னா நட்டப்பட்டு தான் போகணும். அது ஒரு ஆர்வத்தோடையும் நானும் விவசாயம் பண்ணணும், என்னோட காடும் சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும் அப்படின்னு பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பலன் உண்டு. ஓகே பாய். வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. ஓகே பாய். இது வந்து பார்த்தீங்கன்னா 3வது போட்டி, இதுவும் ஃபுல்லாயிருச்சு. அதாவது இன்னும் கொஞ்சம் இருக்குது. அடிக்காமல் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கட்டுறபாருக்கு ஒரு சுற்று வரும் நண்பா வயலில் இந்த நெட்டுக்கும். இப்போ ஒரு 10 மூட்டை. யாரும் வாயில் சொன்னால் நம்ப மாட்டீங்க. கடைசியாக வீடியோவில் உங்களுக்கு மூட்டை ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க. அதனால தான் சரி வீடியோவே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன்.
நல்லா ஓட்டி முடிச்சுட்டு கடைசியாக எவ்வளோ நேரம் ஆச்சு, எவ்வளோ அமௌண்ட் வந்தது, வயல் எத்தனை ஏக்கரா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேரம் ஓடிச்சுல்ல நண்பா. அந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 10 நிமிஷம் வந்திருக்குது. 1 மணி நேரம் 10 நிமிஷங்களா? 3 பொட்டி கொட்டியிருக்கிறேங்களா? 1 மணி நேரம் 10 நிமிஷம் 3 பொட்டி கொட்டியிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பொட்டிக்குமே 10 10 மூட்டை, 11 மூட்டை வரும் உறுதியாக. என் கணக்கு 10 மூட்டை. அப்போ எத்தனையாச்சு? 3 பொட்டியா? 3 பொட்டி நண்பா. அப்போ 3க்கு 30 ஆச்சுங்களா? அந்த காடு எத்தனை ஏக்கரா இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா 10 சிண்டு. எல்லாம் தலை சுகுராக இருக்குதப்பா. சி, இந்த மாதிரி தடத்தை கண்டா மனுஷனுக்கு வெறியாகுது. அதான் ஐயோ அம்மா. ஒரு ஏக்கராவுக்கு 10 சிண்டு கம்மிங்களாம். எனக்கு அந்த துல்லியமெல்லாம் தெரியாது. 10 சிண்டு கம்மினா நீங்கள் அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்குங்க. ஒரு ஏக்கரா கூட வரல, 30 மூட்டை வந்திருக்குது. ஒரு ஏக்கராவுக்கு 10 சிண்டு கம்மி, 30 மூட்டை வந்திருக்குது. 30, 31, 32, 33 மூட்டை. அந்த 3 மூட்டை 10 10 மூட்டைக்கு ஒரு மூட்டை வெயிட்டு குறையுதுன்னே வைங்க. சோளம் கொஞ்சம் பச்சை சோளம் தான். 10 மூட்டைக்கு ஒரு மூட்டை 11 மூட்டையா? ஓய், அப்படிதான் இழுத்து போகக்கூடாது போகிற வண்டியில். அந்த குட்டி பையன் அதை பிடிச்சி இழுக்கிறான் நண்பா. பொசுக்குன்னு அது நம்ம பையனை இழுத்துக்குது உள்ளே தள்ளிடுச்சுன்னா வம்பா போயிடும். இது என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆ ஒன்றா ஆர்வ கோளாறுல மறந்துடுறேன் நண்பா, ஏதோ ஒன்று குறுக்க வந்தா. ஒரு ஏக்கராவுக்கு 10 சென்ட் கம்மி, 30 மூட்டை வந்திருக்குது. 10 மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை வந்து வெயிட்டு குறையுதுன்னு வச்சா கூட அந்த 11 மூட்டை 11 மூட்டை 11 மூட்டைன்னு 3 போட்டி கொட்டணுமா? அதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மூட்டை போயிடுச்சுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 30 மூட்டை நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா காடும் புல்லு இல்லாத நீட்டாக இருந்தது. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், ஸ்கிப் பண்ணியிருந்தா தெரியாது. அப்போ வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு விளையுதுன்னு சொல்லிட்டு கேப் இருந்த அளவுக்கு. முடிஞ்சால் இந்த மாதிரி யார் வயலுக்காவது விளைஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் என்னோடய வயலில் இந்த மாதிரி விளைஞ்சிருக்குது, நான் இந்த அளவுக்கு பாங்கு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா போட்டேன். 3 ஏக்கராவா 4 ஏக்கரா வரும்னு நினைக்கிறேன் நண்பா. என் காடு எவ்வளோ ஏக்கரான்னு கூட எனக்கு இன்னமும் தெரியாது. 4 ஏக்கரா 3 ஏக்கராவா அப்பா சொன்னார். 3 ஏக்கரான்னு நினைக்கிறேன். 3 ஏக்கராவுக்கு 60 மூட்டை வந்திருக்குது. எவ்வளோ பெருமையான விஷயம் நீங்களே நினச்சி பாருங்க. பத்தாத குறைக்கு அது பூட்டை வந்த கண்டிஷனில் பூட்டை எந்திரிக்கிற கண்டிஷனில் 5000க்கு உரம் வேறு எடுத்துகிட்டு வந்து வச்சோம் அந்த வெங்காய காட்டுக்கு. அப்போ நீங்களே நினச்சி பாருங்க என் காடே எவ்வளோ அருமையாக வெள்ளாமை பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இல்லை, எங்கள் அப்பா வெள்ளாமை பண்ணார். என்னை உடனே திட்டாயிங்க. ஓகே பாய். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டாடா பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.